Welcome back to our channel. என் செவ்வாய்க்கிழமை பொழப்பு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. செவ்வாய்க்கிழமைனாலே ரொம்ப டயர்டாயிரும், ஏன்னா அப்படி வேலை இருக்கும். அதனால் திங்கக்கிழமை ஈவினிங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் இருந்ததுனால அரிசிக்கெல்லாம் ஊற வச்சிட்டேன். ஸோ அந்த கவுண்டர் டாப்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமே இருந்துச்சு. நம்மளுக்கு எங்கே வேலைக்கு போகவும் வந்து படுக்கவும் இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ கவுண்டர் டாப்லாம் கொஞ்சம் கழுவி விட்டுறலான்ட்டு அன்றைக்கி டைம் இருந்ததுனால கழுவி விட்டுட்டேன். எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஆயில் வச்சுருக்கோம்ல அந்த ஸ்டாண்டு, இது எல்லாத்தையும் ஈரத்துணி போட்டு தொடச்சி வச்சுட்டேன். ஏன்னா இப்போ தான் கழுவுனது. ஸோ அதனால் ஈரத்துணி போட்டு தொடச்சி வச்சிட்டோம்னா அடுத்த தடவை கழுவும் போது பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்குமேன்ட்டு பேப்பர்லாம் மாற்றிட்டு ஈரத்துணியெல்லாம் போட்டு தொடச்சி வச்சுட்டேன். அப்புறம் அந்த பாத்திரம் விளக்குற அண்ணன் கூட நானும் விளக்குறேன் விளக்குறேன் அந்த கரை போய் தொலைய மாட்டேங்குது. இதுக்குரிய லிக்விடும் வாங்கி ஊற்றி பார்த்துட்டேன். கரை போகுது, மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒன்று ஆயிடுது. கரை போகுது, இப்படியே ஏதாவது ஒன்று ஆயிடுது. அதனால் போடா அப்படின்னு விட்டாச்சு. ஸோ ஏதாவது ஒன்று ஸ்டெப் இருந்தால் சொல்லுங்கள், பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்புறம் இருந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கி போட்டுட்டு அடுத்த வேலை என்னென்னா சாமி படத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறது தான். அது க்ளீன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆகும். ஒட்டடை ஒரு மாதிரி ஒட்டடை தங்குற மாதிரி ஆயிடுச்சு. சரி, அதனால் அதை க்ளீன் பண்ணிடலான்ட்டு அந்த சாமி படத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். கேஸ் அடுப்பையும் நல்லா இரும்பு நார் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். கொஞ்சம் பள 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 பளன்னு இருந்துச்சு அன்னைக்கு கிச்சன், நம்ம பவுட்ரு போட்ட மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு பார்த்திங்கன்னா மறுபடியும் அழுக்காயிருச்சு. அட பார்த்துடா என்னடா போடா அப்படின்ட்டு ஈரத்துணி போட்டு நைட்டுக்கு மறுபடியும் தொடச்சி வச்சுட்டு தான் படுத்தேன். எனக்கு இந்த நல்லா பளபளன்னு இருக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் தொடப்பேன் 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 தொடச்சிக்கிட்டே தான் உட்காந்துருப்பேன். திட்டுவார் என் ஹஸ்பண்ட் வந்து திட்டுவார், தொடச்சிக்கிட்டே இருக்கிறடி அப்படின்வார். ஸோ சாமி படத்தை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு, அந்த மாதா படம் பார்த்திங்கன்னா என்னோடய மேரேஜுக்கு வந்து அம்மா சீரில் வச்சது. அந்தோனியார் படம் வந்து பா வீடு பால் காய்ச்சும் போது கிஃப்ட் வந்தது. அப்புறம் வந்து இந்த இருதயாண்டவர் படம் எல்லாமே வந்து கிஃப்ட் வந்தது தான். அங்கே நான் ஒரு படம் ஒட்டியிருக்கேன்ல, அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அம்மாச்சி ஊர் வந்து செங்கோல் மாதா, செங்கோல் மாதா படம் என்கிட்ட கிடையாது. ஸோ அங்கே தான் நான் பிறந்த ஊர். இது கோயில் திறப்பு விழாக்கு வச்சுருந்தாங்க. அப்போ அந்த படம் கொடுத்துருந்தாங்களா, சரி அதை வச்சு ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன். எல்லா கடவுளும் ஒன்று தான். அதே மாதிரி தான் எல்லா தெய்வமும், அதாவது எங்கள் இதில் அந்தோனியார், செபஸ்தியார் இது மாதிரி சொல்கிறாங்க, அது எல்லாமே ஒன்று தான். நாங்கள் தான் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் கும்பிட்டுட்ருக்கோம். ஸோ இப்போ படம்லாம் வந்து வச்சு கும்பிடாதீங்க அப்படின்லாம் சில பேர் சொல்லுவாங்க. எங்கள் மனசு திருப்திக்கு அவங்கள பார்த்தா கொஞ்சம் மன நிறைவாக இருக்கும். அந்த மாதா முகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த வேளாங்கண்ணியெல்லாம் போனோம்னா அவ்வளோ திருப்தியாக இருக்கும் எனக்கு. அந்த மாதா முகமே அவ்வளோ அழகாக இருக்கும். அவங்க ஃபேஸு இவ்வளோ ஒரு அழகை பார்த்ததில்லாத மாதிரி இருக்கும். ஸோ ஹிந்துக்கு ஹிந்துஸ்லேயும் அப்படி தான். ஒரு சில பேர் அம்மன் பார்த்தோம்னா ரொம்ப மனம் முருகி வேண்டுவாங்க, முருகன் பார்த்தா வேண்டுவாங்க. அதே மாதிரி எனக்கு வந்து அந்தோனியாரும் ஆரோக்கிய மாதாவும், அதாவது வேளாங்கண்ணி மாதாவும், இவங்க ரெண்டு பேர் தான் என்னோட ரொம்ப பிடிச்ச ஒரு காடுன்னு சொல்லலாம். அப்புறம் பாப்பாவோட விளையாட்டு ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு நாங்கள் படுத்துட்டோம். படுத்து டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. அப்புறம் மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு வீடை கூட்டிகிட்டு கதவு திறக்கலை. ஏன் கதவு திறக்கலைன்னா ரொம்ப கொசு உள்ளார வந்துச்சு, நம்ம செத்தோம் அவ்வளோதான். அவ்வளோ கொசு இருக்கும். ஏன்னா சுற்றிலும் அந்த முள் மரம் தான் இருக்கா, ஸோ அதனால் வந்து ரொம்ப கொசு. அதனால் கூட்டிகிட்டு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஏழு மணி போக்கில் கதவை திறந்துட்டேன். நான் துடைக்கிறதுக்குள்ளே உளுந்து ஊறின்று உளுந்தையும் ஊற வச்சுட்டு வீடை துடைக்க போயாச்சு. உங்களுக்கெலாம் என்னென்ன காடு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நான் செவ்வாய்க்கிழமை வந்து ஃபாஸ்டிங் இருப்பேன். மார்னிங் சாப்பிட மாட்டேன், அதே மாதிரி நைட்டும் சாப்பிட மாட்டேன். மத்தியானம் மட்டும் கொஞ்சமாக லிமிட்டடாக எடுத்துக்குவேன். ஸோ என்னோடய ஃபாஸ்டிங் இது தான். ஃபாஸ்டிங்கிறது அடுத்தவங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் இருக்கிறது யாருக்கும் தெரியாது மேக்ஸிமம். ஏன்னா வந்து டென் தேர்ட்டிக்கு தானே போகிறோம். அப்புறம் நைட்டு வந்து அம்மாட்ட கேட்டாங்கன்னா அம்மா மேக்ஸிமம் நைட்டில் வந்து சாப்பிடாது வந்து அம்மாவுக்கு தெரியாது. ஸோ இப்போ படுத்துருவேன். சாப்பிட்டு கேட்டியா சாப்பிட்டேன்மா அப்படின்ட்டு படுத்துருவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மாவுக்கு போட்டாச்சு. மாவு நல்லா ஓடிடும். இது இந்த கிரைண்டர் வந்து ரொம்ப சீக்கிரமாக ஓடிடும். இதில் என்ன ஒரு ட்ராபேக்னால் அந்த கல்லை தூக்க முடியாது, அதுதான் ஒன்று. அடுத்து பாப்பாவுக்கு வந்து ட்ரிஃபிக்கு வந்து கேழ்வரகு முழு சீடாக இருக்குல்ல, அதை வந்து ஃபுல்லாக ஊற வச்சு பால் எடுத்து கொடுத்துருவேன். அதை வந்து அம்மா எடுத்து ஊத் அம்மா ஊட்டி விட்ருவாங்க. ட்ரி டிலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சத்து மாவு வீட்டில் அரைச்சி வச்சுருந்தேன். ஒரு இருபது பொருள் சேர்த்து சத்து மாவு நல்லா வாசமாக இருக்கும். அந்த சத்து மாவு வந்து அவளுக்கு கிண்டி கொடுத்துட்டோம்னா அவள் சாப்பிட்ருவான்ட்டு அவளை அதையும் கிண்டி கொடுத்துட்டு அம்மாட்ட கொடுத்துட்டேன்னா ரெண்டு பேர்த்துக்கு ஊட்டி விட்ருவாங்க. அப்புறம் என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அவளுக்கு லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா இந்த சாதம் ப சாம்பார் தான் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ சாம்பாரில் பருப்பு எடுத்து அவளுக்கு வந்து கட்டி கொடுத்தாச்சு. ஏன் இவளுக்கு ட்ரிஃபிக்கும் பருப்பு எடுத்து வச்சுட்டேன். மீதியை தான் சாம்பார் வச்சேன். அப்புறம் வந்து போர்ட்டிகோலாம், போர்ட்டிகோவே ரொம்ப சின்னது தான் நம்மளுக்கு. அந்த போர்ட்டிகோலாம் ரொம்ப க்ளீன் பண்ணி விட்டுட்டு கோலம் போட்டு உள்ளார வந்துட்டு மாங்காய் இருந்துச்சு. சரி மாங்காய் இன்றைக்கி பச்சடி செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போயிடலாம், ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி அதனால் மாங்காய் பச்சடி செஞ்சுட்டு சாம்பார் வச்சு கேழ்வரகு வந்து அன்றைக்கி களி கிண்டிக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன் கொஞ்சமாக. அது வந்து பார்த்திங்கன்னா வயிறு அப்படியே கம்முன்னு இருந்துச்சு. எனக்கு பசியே தெரியல சுத்தர. ஏன்னா அவ்வளோ வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு. கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன், இருந்தாலும் வயிறு கம்முன்னு ஆயிடுச்சு. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து இது மாதிரி களி ராகி களி செஞ்சு சாப்பிடுங்க. ஒத்துக்கிறவங்க சாப்பிடுங்க, ஒத்துக்காதவங்க விட்டுருங்க. ஏன்னா வந்து அது வந்து சூடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது யாருக்கு யாருக்கு சூடெல்லாம் ஒத்துக்காதோ அதெல்லாம் சாப்பிட வேணாம். கேழ்வரகு களி வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து. இந்த மாவு இந்த சத்து மாவு தான் நான் வந்து அரைச்சது. அவ்வளோ வாசமாக இருக்கும். ஒரு டப்பா ஃபுல்லாக அரைச்சேன், தீந்துருச்சு. இனிமேட்டு இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். அரைக்கும் போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பாப்பா பேபி ஃபுட்லாம் என்னென்னு போடுறேன், அதுவும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால் அதையும் பாருங்கள். நேந்திரப்பழம் வந்து க வெட்டி காய வச்சாலே அது காஞ்சிருச்சு. அதை பொடி பண்ணி அரைச்சது காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடி. Thanks for வாட்சிங். Bye bye.